Hi friends, நாளைக்கு கோகுலாஷ்டமி. நான் வந்து பட்டர் முறுக்கு தான் சேர்ப்பேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது வந்து வீட்டிலேயே பச்சரிசி ஊற வச்சு அரைச்சி எடுத்துருக்கேன். நல்லா சளிச்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து டூ கப்ஸ் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து உளுந்த மாவு இதுவும் வந்து வறுத்து பிடிச்சி அரைச்சி எடுத்திருக்கேன். வந்து நான் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதாவது ரெண்டு கப்பு மாவுக்கு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு கப்புக்கு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம் நம்ம. இல்லை நீங்கள் வந்து பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கருப்பு எள்ளு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். தேவையான சால்ட்டு, பட்டர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. வச்சு தான் போட போகிறேன். இதில் வந்து கொஞ்சம் ஆயில் வந்து தடவி எடுத்துக்கோங்க. போட்டுட்டு மாவு வந்து இதை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு ஆயிலில் பிழிஞ்சு எடுத்துடலாம். அப்படியே பிழிஞ்சிடலாம் நம்ம. இதே மாதிரி எல்லாம் போட்டு எடுக்கலாம். கோல்டன் ஃப்ரை ஆனோடனே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாம் போட்டு எடுக்கலாம். சீடை செஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து நான் வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கேன். ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து உளுந்த மாவு, இப்போ அரிசி மாவு ஆஃப் ஸ்பூன் வந்து உளுந்த மாவு. அதுக்கப்புறம் வந்து தேவையான சால்ட் சேர்த்துக்கோங்க. அப்புறம் எள்ளு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பெருங்காயத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கணும் நம்ம. அப்போ தான் வந்து அந்த கட்டிகள் இல்லாமல் இருக்கும். அப்புறமா பட்டர் இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. அது பாருங்கள், ஃபைனாக உருட்டக்கூடாது, லேசாக உருட்டி எடுக்கணும். அப்போ தான் வந்து வெடிக்காமல் இருக்கும். பாருங்கள், இப்படி கிள்ளி கிள்ளி கூட நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இப்போது ஆயிலில் போட்டு எடுத்துடலாம் நம்ம. கொஞ்சமாக நான் செய்கிறேன். இன்னும் வேணால் கூட நீங்கள் வந்து இன்னொரு கப்புன்னு அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக அருமையாக பட்டர் முறுக்கும் சீடையும் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.